திருவரங்கம் கோவிலுக்கு சென்ற முதல் பிரதமர் என்கிற பெருமையை பெற்றுள்ள பிரதமர் நரேந்திர மோடி ஓதுவார் ஓதிய கம்பராமாயண பாடலை பொறுமையாக அமர்ந்து செவிமடுத்துள்ளார். உலகம் யாவையும் தான் உளவாக்கலும் நிலை பெறுத்தலும் நீக்கலும் நீங்களா அழகிலா விளையாட்டு உடையார் அவர் தலைவர் அன்னவர்க்கே சரண் நாங்களே எனும் பாடலது.
உலகம் யாவையும் தாமுளவாக்கலும் நிலை பெறுத்தலும் நீக்கலும் நீங்களா அலகு இலா விளையாட்டு உடையார். அவர் தலைவர், அவர் தலைவர், அவர் தலைவர்.
கடவுள் வாழ்த்தாக அமைந்துள்ள இந்த பாடலில் ராமனின் பெயரை சொல்லாமல், ராமனாக அவதரித்த திருமாலின் பெயரை சொல்லாமல், வேறு எந்த கடவுளின் பெயரும் இல்லாமல் பொதுவான ஒரு தலைவனின் புகழ் பாடும்படியாக அமைந்திருப்பது சிறப்பாகும்.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.